Welcome to Jolly Scout. நான் உங்கள் doctor R Senthilkumar, leader trainer scouts. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஒருத்தருக்கு கை உடஞ்சி போச்சு அப்படின்னு சொன்னால், அதாவது மேலே ஒரு போன் இருக்கும், கீழே ஒரு போன் இருக்கும். அந்த ரெண்டு போனும் உடஞ்சி போச்சு அப்படின்னு சொன்னால் வலி அதிகமாக இருக்கும். உடஞ்சி போன இடத்த சுற்றி வீக்கம் அதிகமாக இருக்கும். கையை என்ன செய்ய முடியாதுன்னா பழைய நிலைக்கு அசைக்க முடியாது. அது போன்ற சமயங்களில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, கை வளைஞ்சு போயிருந்தது அப்படின்னு சொன்னால் நாம் சாதாரணமாக அந்த கை வந்து மேலும் உடையாமல் இருக்கிறதுக்காக நாம் ஒரு சாதாரணமாக ஒரு கட்டு ஒன்று போடுறோம். அதுக்கு என்ன செய்கிறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு ரோலர் பேண்டேஜ், சாதாரணமாக நேரோ பேண்டேஜ் எடுத்துடலாம். வச்சுக்கிட்டு எந்த இடத்துல வீக்கம் அதிகமாக இருக்கோ அது மேலே இந்த மூங்கில் பட்டை, அதாவது ஸ்கேலு அல்லது இந்த மூங்கில் பட்டை என்ன செய்யணும், அடிபட்ட எலும்பு உடஞ்ச கைக்கும் மேலேயும் கீழேயும் வச்சு அந்த மூங்கில் பட்டை வந்து விலகாமல் இருக்கிறதுக்காக ஒரு நேரோ பேண்டேஜ் அல்லது ரோலர் பேண்டேஜ் போட்டு அழகாக என்ன செய்கிறோன்னு சொன்னால் அதை ஓரளவுக்கு நல்லா டைட் பண்ணி கட்டிடுறோம். இப்போ கட்டும்போது லூஸாக இல்லாமல் அந்த குச்சி விலகாமல் இருக்க மாதிரி கட்டி நுனியை நம்ம என்ன செய்கிறோம், உள்ளே இன்சர்ட் பண்ணிடுறோம். இப்போது கை வந்து மேலும் உடையாமல் இருக்கும். அந்த ஸ்வெல்லிங் ஆன இடம் வந்து திரும்ப என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால் ரொம்ப அதிகம் வலி இல்லாமல் இருக்கும். இப்போ நாம் என்ன செய்யணும்னு சொன்னால், இந்த கையை தாங்கலாக வைக்கிறதுக்காக ஒரு ஸ்லிங் ஒன்று போட போகிறோம். அது பேர் தான் லார்ஜ் ஆர்ம் ஸ்லிங் அப்படின்னு பேர். ஒரு முக்கோண கட்டு துணியை நம்ம எடுத்துக்கிறோம். இந்த முக்கோண கட்டு துணியை எடுத்துக்கிட்டு எந்த கை பக்கம் அடிபட்டிருக்கோ அந்த கை பக்கமாக இருக்கக்கூடிய பகுதியில் மேலே இருக்கக்கூடிய ஒரு நுனியை எடுத்து உள் பக்கமாக என்ன செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் துணியை இன்சர்ட் பண்ணுறோம். உள் பக்கமாக வச்சுக்கிறோம். அந்த பேண்டேஜோட பாயிண்ட் சைடை கொண்டாந்து எல்போ சைடு முட்டிக்கை பக்கமாக வச்சுக்கிறோம். ஒரு நுனியை கொண்டாந்து அடிபட்ட கை பக்கமாக வச்சுக்கிறோம். கீழே இருக்கக்கூடிய இன்னொரு நுனியை எடுத்து மேலே இருக்கக்கூடிய இன்னொரு நுனியோட சேர்த்து என்ன செய்கிறோம் அப்படின்னு சொன்னால், இப்போ நாம் ஜாயின் பண்ண போகிறோம். ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி கையினுடைய பொசிஷன் ஒரே ஸ்ட்ரெயிட் லைனில் இருக்கா, அது மேலே அதிகமாகவும் போகக்கூடாது, கீழே அதிகமாகவும் தொங்கக்கூடாது. அது மாதிரி பார்த்துக்கிட்டு என்ன செய்யணும்னு சொன்னால் ஒரு ரீஃப் நாட்டு ஒன்று நாம் போட்டுடுறோம். போடும்போது அந்த காலர் போன் பிட்டு குழி இருக்குது இல்லையா, அந்த இடத்துல அந்த முடிச்சை போடணும். போட்டு முடித்த பிறகு மீதி இருக்கக்கூடிய அந்த நுனிகளை எடுத்து வெளியில் தெரியாமல் உள் பக்கமாக இன்சர்ட் பண்ணிடுறோம். திரும்ப அந்த பாயிண்ட் சைடு இருக்கு இல்லையா, கீழே இருக்கக்கூடிய அந்த நுனிகளை சரி செஞ்சுட்டு நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் அந்த பாயிண்ட்டு பக்கமாக, அதாவது இப்போ என்ன செய்யணும், விரல் நகங்கள் வெளியில் தெரிகிற மாதிரி நம்ம வச்சுக்கணும். அந்த ட்ரையாங்குலர் பேண்டேஜ் இருக்கக்கூடிய அந்த பாயிண்ட்டை கொண்டாந்து நல்லா அழகாக மடித்து கொண்டு வந்து அந்த பாயிண்ட்டோட நுனி பகுதியை கொண்டு வந்து நாம் கட்டியிருக்கோம் இல்லையா, அதில் ஏதாவது ஒரு பகுதியில் எந்த பக்கம் வரைக்கும் அதிகமாக துணி இருக்கோ அந்த பகுதியில் ஒன்றா சேர்த்து ஒரு சேஃப்டி பின்னு ஒன்று நாம் போட்டு முடிச்சிடுறோம். இது தாங்க நம்ம லார்ஜ் ஆர்ம் ஸ்லிங் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இது ஒரு பெருந்தொட்டில், கை முழுவதும் அந்த பெருந்தொட்டிலில் தாங்கி இருக்கிற மாதிரி நம்ம போட்டிருக்கோம். இப்போ என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், நம்மக்கிட்ட ஊக்கு இல்லை அப்படின்னு சொன்னால் வேறு ஒரு விதமாக கூட நம்ம செய்யலாம். இப்போ பாருங்கள், இப்போது கை வந்து ஒரே ஸ்ட்ரைட்டில் இருக்கணும், மேலேயும் போகக்கூடாது கீழேயும் தொங்கக்கூடாது. சப்போஸ் நம்மக்கிட்ட ஊக்கு இல்லை, அர்ஜென்ட்டுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னால் அந்த பாயிண்ட்டோட நுனி பகுதியை நல்லா டைட்டாக முறுக்கி அதை உள்பக்கம் விட்டுட்டீங்க அப்படின்னு சொன்னால் அழகாக நீட்டாக இருக்கும். இது பேர் தான் ட்ரெஸ்ஸிங் பண்ணுறது அப்படின்னு அர்த்தம். கட்டு போட்டாலும் கூட வெளியில் தொங்கக்கூடிய துணிகளை நுனிகளை எடுத்து உள்பக்கமாக போட்டு வைக்கிறதா அது நீட்டாக அழகாக இருக்கும். இப்போது இதுவே ஒரு ஸ்ட்ரெயிட் லைனில் இருக்கும். இந்த ஸ்ட்ரெயிட் லைன் இருக்கும்போது விரல் நகங்கள் வந்து ரத்த ஓட்டம் ஓடுதா இல்லையான்னு நம்ம டாக்டர்கிட்ட போன உடனே அவர் பார்ப்பார். அதன் பிறகு கட்டை ஊற்றுட்டு டாக்டர் அந்த விரல் நகங்கள்லாம் பார்த்துட்டு அவர் என்ன பண்ணுவார், கட்டை பிரிச்சுட்டு அவர் ட்ரீட்மெண்ட் பண்ணுவார். இதுதாங்க லார்ஜ் ஆர்ம் ஸ்லிங் அப்படிங்கிறது. என்னங்க இந்த வீடியோவை பார்த்தீங்களா? நீங்களும் முயற்சி பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.